எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னோடய பணிவான காலை வணக்கங்கள். என் பேர் மகேந்திரன். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் தென்கைலாய பக்தி பேரவையில் ஒரு தன்னார்வ தொண்டராக செயலாற்றுறேன். மகாசிவராத்திரி விழா ஒவ்வொரு வருஷமும் உலகத்தில் எல்லாராலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. கடந்த முப்பது வருஷமாக கோவையில் ஈஷா யோகா மையத்தில் மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக இந்த மகாசிவராத்திரி விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மகாசிவராத்திரி விழா வர மார்ச் எட்டாம் தேதி மிக சிறப்பாக நடக்க இருக்குது. இந்த விழாவுக்கு எல்லாரையும் வரவேற்கிற விதமாக தென் கைலாய பக்தி பேரவையோட சார்பில் ஒவ்வொரு வருஷமும் ரத யாத்திரை செயல்படுது. இந்த வருஷத்தோட ரத யாத்திரை கடந்த ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி கோவையில் இருக்கிற ஆதியோகி சிலைக்கு முன்பு தவத்திரு பேரூர் ஆதீனம் அவர் அவர்களால் மிக சிறப்பாக தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. நாலு ரதங்களை உள்ளடக்கிய இந்த யாத்திரை தமிழகம் மற்றும் புதுவையோட நாலு மூலைகளிலும் வலம் வந்துகிட்டு இருக்கு. ஐந்தாம் தேதி தொடங்கின இந்த யாத்திரை எட்டாம் தேதி, அதாவது இரண்டு மாத காலம் ஒரு தோராயமாக முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் பயணிக்க இருக்குது. ஒவ்வொரு பெருநகரத்திலையும் மற்றும் கிராமத்திலையும் இந்த யாத்திரை வரும்போது அங்கே இருக்கிற பெருமக்கள் இது ரொம்ப சிறப்பாக வரவேற்று தொடங்கி வைக்கிறாங்க. அங்கே இருக்கிற தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் சிவபக்தர்கள் ஆதியோகிக்கு பழம், பூ மற்றும் ஆர்த்தி அர்ப்பணம் செஞ்சு அவரை சிறப்பாக கொண்டாடி வரவேற்கிறாங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற இந்த ஆதியோகியை நேரில் போய் தரிசிக்க முடியாதவங்களுக்கு அவங்க ஊர்லேயே அவங்களுக்கு பக்கத்துலேயே ஆதியோகியோட தரிசனம் கிடைக்கிறது அவரோட அருளை பெறுறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குது. இந்த யாத்திரை நம்ம வட மாநிலங்களில் வட சாரி வட மாவட்டங்களில், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் வர இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெறுது. குறிப்பாக சென்னையில் பல பகுதிகளில் இது வலம் வந்து ஏழாம் தேதி நிறைவு பெற இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகாவை சேர்ந்த தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் சிவபக்தர்கள் வந்து சிவ யாத்திரை அப்படின்ற ஒரு பாத யாத்திரையை ஒவ்வொரு வருஷமும் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த யாத்திரை வந்து ஏழு குழுவாக செயல்படுது. இந்த யாத்திரையில் சிவ உருவம் மற்றும் யோகாவை இந்த நாட்டுக்கு அர்ப்பணித்த, இந்த உலகத்துக்கு அர்ப்பணித்த சப்தரிஷிகளோட உருவம் தாங்கிய ஏழு தேர்கள் இந்த சிவபக்தர்களால் பாத யாத்திரையின் போது கோவைக்கு இழுத்து செல்லப்படுது. இந்த வருஷம் இந்த யாத்திரை, இந்த பாத யாத்திரை பிப்ரவரி பதினாறாம் தேதி தொடங்கி மார்ச் ஆறாம் தேதி நிறைவு பெற மாதிரி திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த மகாசிவராத்திரி விழா பல பேர் நேரில் கலந்துக்கிற விதமாக ஒவ்வொரு ஊரில் இருக்கிற தன்னார்வ தொண்டர்கள் கட்டணத்தோட கூடிய பேருந்து வசதிகளை ஏற்படுத்தியிருக்காங்க. நேரடியாக போய் கலந்துக்க முடியாதவங்களுக்காக தமிழகத்தில் ஒரு முப்பத்தி ஆறு இடங்களில் நேரலை ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரலையில் கலந்துக்கிறவங்களுக்கு மகா அன்னப்பிரசாதம் கொடுக்கறதுக்கும் ஏற்பாடாக இருக்குது. ஸோ இந்த அனைத்து வசதிகளையும் எல்லாரும் பயன்படுத்திக்குமாறு இந்த ஊடகங்கள் மூலமாகவும் தென்கைலாய பக்தி பேரவையோட சார்பிலையும் கேட்டுக்கிறேன்.